Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். இன்றைக்கி பள்ளிக்கூடம் இல்லை, இப்போ தான் ஏஞ்சி குளித்தேன். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரசம் கருவாடு செய்யலாம் அப்படின்ட்டு. ரசம் செய்யலாம், கருவாடும் செய்யலாம்.
ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கிராம்பு, அப்புறம் கொஞ்சம் காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கினேன். ரசத்துக்கு தேவையான புளி எடுத்துகிட்டு அதை நல்லா கரைச்சி அதிலேருந்து அந்த கசடையெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அப்புறம் ஒரு பழுத்த தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கினேன். இதிலே கொஞ்சம் உப்பும் போட்டுக்கினேன். அதுக்கப்புறம் ஒரு வாணல் காய வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் கடுகு போட்டு நல்லா இது பண்ணதுக்கப்புறம் நசுங்கின பூண்டு போட்டு ஸ்பூனால் 2 முறை கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி வச்சு அந்த தூளையும் போட்டு கருகு விடாமல் நல்லா வறுத்துட்டு கூட ஒரு 4 காஞ்ச மிளகாவும் போட்டுக்கினேன். இது எல்லாம் கருகு விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணி ஊற்றிட்டேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கொதி வரதுக்கு முன்னாடி இறங்குனா ரசம் ரெடி. நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தேன், கொதி வந்துடுச்சு, சாரி. அதுக்கப்புறம் கருவாடு நல்லா நேற்று நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். க்ளீன் பண்ணி வச்சதுக்கப்புறம் தண்ணியில் ஒரு 4-5 முறை நல்லா கழுவிட்டு அப்புறம் ஒரு வாணல் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, கடலப்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். நான் வாங்கின அந்த கருவாடில் உப்பு இல்லை, அதால் பயப்படாமல் வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கினேன். ஆனால் நீங்கள் உப்பு இருக்கிற கருவாடு வாங்கினான்ட்டா நீங்கள் உப்பு போட வேணாம். அதுக்கப்புறம் அலசி வச்ச கருவாடு போட்டு கருவாடு கொஞ்சம் நேரம் நல்லா எண்ணெயிலே வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், இது மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் விட்டு எடுத்துட்டேன். நம்மளுக்கான கருவாடு ரெடி. இதுக்கு முன்னாடி கருவாடு வாங்கிட்டு வந்தேன், அந்த கருவாடு சரியில்லை. ஆனால் இந்த கருவாடு செமையாக இருந்துச்சு, சாப்பிடவும் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கவே இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பக்காவாக ரசத்துக்கு ரெடி பண்ணிட்டேன்.
லஞ்சு வந்திருக்கு, சாப்பிட்லாமா?
அவங்க கொடுத்து வந்து சிக்கன் குழம்பும் உருளைக்கிழங்கும், நான் ரசமும் கருவாடு செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு சிக்கன் டேஸ்ட்டு பார்த்துருவோம், அதுக்கப்புறம் ரசம் ஊற்றி சாப்பிடுவோம். இந்த சிக்கனு சாதம்.
சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். சரியில்லை, குழம்பு கொஞ்சம் புளிக்கிற மாதிரி இருக்குது. இது ஓரம் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரசம் ஊற்றி சாப்பிடுவோம்.
நம்மளோட ரசம் ஊற்றியாச்சு, டேஸ்ட்டு பார்ப்போம்.
ரசம் சாதம், ஆஹா, அருமையாக இருக்குது. உப்பு தான் லைட்டாக கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் கருவாடு அமிர்தமாக இருக்குதுங்க கருவாடு ரசமும் சேர்ந்து. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம். மேடம் ஐஸ்கிரீம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. கடைக்கு போய் வாங்கின்னு வரும்போது எனக்கும் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. வெண்ணிலா ஃப்ளேவர் சாப்பிட்லாம். இதில் எந்த பக்கம் யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. ஏய், சூப்பராக இருக்குது. எப்படி இந்த ஐஸ்கிரீம் வந்துச்சுன்னா, மேடத்தோட சிஸ்டர் வந்து மக்கா போயிருக்காங்க மேடத்தோட பையன் கூட. அதனால் அந்த வீட்டில் இருக்கிற சின்ன பசங்களாம் வந்து எங்கள் வீட்டில் தங்குறாங்க. அவங்கள இட்டுன்னு போய் ஷாப்பிங் பண்ண வரும்போது நம்மளுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் thank you.
நேற்று 5:30 மணிக்கு இட்டுன்னு போனாங்க, நைட்டு 11:30 மணிக்கு இட்டுன்னு வந்தாங்க. இன்றைக்கி 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி எத்தனை மணிக்கு இட்டுன்னு வருவாங்கன்னு தெரியல, எங்கே இட்டுன்னு போக போகிறாங்கன்னு தெரியல. வண்டி மட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்ப்போம் எங்கே இட்டுன்னு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அல்லாவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இட்டுன்னு வந்திருக்காங்க. எனக்கு உண்மையாகவே என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா ரெகுலராக போகிற இடத்துக்கே தான் போகிறாங்க. நானும் ரெகுலராக காட்டின இடத்தையே தான் காட்டுறேன். புதுசாக எதனா காட்டினா தானே வியூஸும் போகும், சப்ஸ்கிரைபரும் வருவாங்க. ஒன்றும் இல்லை, இந்த ஷார்ட்ஸ் வீடியோ, இந்த சாப்பாடு வீடியோ போடும்போது மட்டும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் அதிகம் வந்தாங்க, வியூஸும் நல்லா போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பைத்தியம் பிடிக்குது.
கீழே இறங்கி பார்க்கலான்னு பார்க்கும்போது அந்த பிராண்டுன்னு இருக்கிற இடத்துல ஏதோ லூஸ் தினார்னு ஆஃபர் போட்டுருந்தாங்க. கிட்ட போய் பார்த்தா இந்த சென்ட்டு பாட்டிலு, அதுக்கப்புறம் இந்த ரூம் ஸ்ப்ரே, ஹேண்ட் வாஷு, இதுதான் அந்த லூஸ் தினார் ரூபா தினாரில் வச்சுருந்தாங்க. சரி சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு போய் பார்த்தேன். இந்த ரூபா தினாரில் குழந்தைங்களுக்கான ஸ்லிப்பர், ஷூ இதெல்லாம் இருந்துச்சு. ஊருக்கு போனால் கண்டிப்பாக வாங்கின்னு போகலாம். இது வந்து லூஸ் தினார். அதுக்கப்புறம் 900 ஃபில்ஸில் நம்மள மாரி கொஞ்சம் பெரிய ஆளுங்க போடுறதுக்கும் இருந்துச்சு. அப்புறம் 900 ஃபில்ஸில் டிஷர்ட்டுங்க, லோயருங்க, குழந்தைகளுக்கான துணி எல்லாமே ஒரு தினாருக்குள்ளே இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பெட்டர்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் 750 ஃபில்ஸில் வந்து லேடிஸ் போடுற அந்த துணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஊருக்கு போனால் ஒரு 4-5 வாங்கின்னு போகலாம். அப்புறம் 900 ஃபில்ஸில் டிஷர்ட்டு, இது வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற அதே மாடல் டிஷர்ட்டு தான், காலர் வச்சது, காட்டனில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 4 தினாரில் துணி பார்த்தேன். இது வந்து டிஷர்ட்டும் லோயரும் சேர்ந்து இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இதுமாரி ஆஃபர் போடும்போது எடுத்துக்கலாம், ஏன்னா பெட்ரு. அப்புறம் 1.5 தினாரில் ஜீன்ஸ் பேண்ட்டு, உண்மையிலே சொல்கிறேன் தரமான ஜீன்ஸ் பேண்ட்டு. என்ன ஒன்று சாயம்தான் போகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த மேட்டுன்னுவாங்களா, மேட்ரோஸோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் அந்த 10.5 தினார், 9.5 தினார், 8 தினார்னு அப்படின்னு ஆஃபர் வச்சுருந்தாங்க. வீட்டுக்கு கார்கோ போகிறவங்க வாங்கி போடலாம்.
சிறப்பாக சுற்றி பார்த்துட்டு பசங்களுக்கு முடியும் வெட்டிட்டு அதுக்கப்புறம் பேங்க்குக்கு போய் வீட்டு பணிப்பெண்களுக்கு சம்பளம் கொடுக்க காசும் எடுத்துக்கின்னு வீட்டுக்கு வந்தாச்சு. என் கருத்து கணிப்படி பார்த்தா நாளைக்கு பேங்க்குக்கு போகிற மாதிரி வரும். இப்போ வீட்டு பணிப்பெண் சேலரி போடாத மாரி வரும், சாரி போடுற மாதிரி வரும்.
இப்போ என்ன வரும்? இப்போ தூக்கம் தான் வரும். ஏன்னா டைம் ஆகிடுச்சு, மணி 10 மணி ஆகிடுச்சு. இந்த பசங்கள்கிட்டன்னு ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அப்படியே முடி வெட்டின்னு போகிற இடம் சுற்றுறாங்க, அங்கே இங்கேன்னு ஷாப்பிங்கு. ஐயோ பைத்தியம் பிடிக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டீ ஒன்று போட்டு குடிச்சிட்டு தூங்குறேன். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.